இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் ஐ என்று சொல்லப்படக்கூடிய நீர்மூழ்கி கப்பலின் திட்டத்தை ஜெர்மனியுடைய டிகேஎம்எஸ் நிறுவனமும் ஸ்பெயின் நிறுவனமும் தயாரிக்க ஆர்வம் காட்டிட்டு வராங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கியம் வாய்ந்த திட்டமான ஆளே இல்லாமல் இயங்கக்கூடிய சூடோ சேட்டலைட்டை தயாரிக்க முன் வந்துட்டு இருக்காங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் ஐ என்று சொல்லப்படக்கூடிய இந்த முக்கியமான திட்டத்தில் ஆறு நீர்மூழ்கி கப்பலை உருவாக்க போறாங்க. இதனுடைய செலவு சுமார் நாற்பத்தி மூணாயிரம் கோடி ஆகும் அப்படின்னு சொல்லி ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதற்காக இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை ரெண்டாயிரத்தி இருபதுல அப்ரூவல் வழங்கியிருக்காங்க. ஆக்சுவலா இதை யாரு தயாரிக்க போறாங்க அப்படின்னா இந்தியாவினுடைய மெகசான் டாக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனமும், அது மட்டும் இல்லாம எல்என்டி என்று சொல்லப்படக்கூடிய லார்சன் டர்போ நிறுவனமும் தான் இதை தயாரிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம இதில் ஐந்து வெளிநாட்டு கம்பெனிகள் இதில் இணைய போவதாக சொல்லியிருந்தாங்க. அதில் முக்கியமாக France, Russia, Spain, Germany, South Korea இந்த ஐந்து நாடுகள் இணைய விருப்பம் தெரிவிச்சிருந்தாங்க. பட் மூன்று நாடுகள் கரெக்டான ஸ்பெசிலிட்டி இல்லாத காரணத்தினால் இந்தியா ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதில் முக்கியமாக பிரான்ஸ், ரஷ்யா, ஸ்பெயின். ஆக்சுவலா இந்தியாவுடைய இந்த திட்டத்தினுடைய முக்கியமான நோக்கமே நீர்மூழ்கி கப்பலை மட்டும் உருவாக்காம ஏஐபி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டத்தையும் உருவாக்குவது தான் இதனுடைய முக்கியமான நோக்கமா பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அந்த வாக்கிலேயே ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஆரம்ப கால திட்டத்தை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலா அந்த திட்டத்துடைய நோக்கமே வெறும் நீர்மூழ்கி கப்பலை மட்டும்தான் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சாங்க. பட் அதுல நிறைய ப்ராப்ளம் வந்துச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் அது வந்து டீசல் எலக்ட்ரிக்கால் இயங்கக்கூடிய சக்தி இதுக்கு இருந்தது. அது மட்டும் இல்லாம அதனால நாற்பத்தி எட்டு மணி நேரம் மட்டும்தான் கடல்ல வந்து சமாளிக்கக்கூடிய சக்தி இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் ரீசார்ஜ் பண்ண கடல்ல இருந்து வெளிப்பகுதிக்கு வரணும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருந்த காரணத்தினால அந்த ப்ராஜெக்ட் வந்து அப்படியே ஸ்லோ பண்ணாங்க. அதற்காக ஒதுக்கின செலவு வந்து ஜஸ்ட் இருபத்தி மூணாயிரம் கோடி மட்டும்தான் வந்து இந்தியா பட்ஜெட் ஒதுக்குனாங்க. அதன் பிறகுதான் இந்தியா மறுபடியும் அதை வந்து டெவலப் பண்ணும், அப்டேட் பண்ணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்த ப்ராஜெக்ட் தான் இந்த ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் ஐ. இந்த ப்ராஜெக்ட் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. அதற்காக தான் ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான திட்டத்தையும் இதில் இன்க்ளூடிங் பண்ணியிருக்காங்க. இந்த டெக்னாலஜி மூலமா ரெண்டு வாரத்துக்கு நீர்மூழ்கி கப்பல்ல கடல்லையே வந்து சமாளிக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவோட ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் ஐ இது வந்து சைஸ் வந்து மிக பெருசா இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த நீர்மூழ்கி கப்பல் ஏஐபி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த டெக்னாலஜி மூலமா எப்படி வந்து ரெண்டு வாரத்துக்கு சமாளிக்க முடியும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதாவது இதன் மூலமா வளிமண்டலத்துல ஆக்சிஜனே இல்லாம இருந்தாலுமே அணுசக்தியே இல்லாமல் இருந்தாலுமே இது தன்னைத்தானே வந்து ரீசார்ஜ் செய்து பேட்டரி வந்து சார்ஜ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் மூலமாகத்தான் எதிரிகளை சமாளிப்பதற்கும் அழிப்பதற்கும் இது மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆரம்ப கட்டத்தில் ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் ஐ அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஸ்கீம்ல ஜெர்மனியுடைய டிகேஎம்எஸ் நிறுவனம் நாங்கள் வந்து இந்த ப்ராஜெக்ட் விட்டு வெளியே போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்திருந்தாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அவங்க வெளியே வந்தாங்க. மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாங்கள் வாண்டடா இந்தியாவுக்காக ஏஐபி டெக்னாலஜியை தயாரிக்க நாங்கள் ரெடியா இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவர்கள் நீர்மூழ்கி கப்பலையை தயாரிக்கவும் ரெடியா இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அவர்கள் மட்டும் இல்லாம இப்போ வந்து ஸ்பெயின் வந்து வாண்டடா உள்ள வந்திருக்காங்க. ஆக்சுவலா ஸ்பெயின், ஜெர்மனி, இந்தியாவினுடைய எல்என்டி நிறுவனம், மெகசான் டாக்ஸ் நிறுவனம், இவர்கள் நான்கு பேரும் சேர்ந்துதான் இந்த மிகப்பெரிய திட்டத்தை முன்னெடுக்க போறாங்க. ஆக்சுவலா இது தயாரிக்க இன்னும் நான்கு டு ஐந்து வருடங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது ரெண்டாயிரத்தி முப்பதில் பயன்பாட்டுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா ஆளே இல்லாமல் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய சூடோ சேட்டலைட்டை உருவாக்கிட்டு வர்றாங்க. இதன் மூலமாக எதிரிகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் தொடர்ந்து கண்காணிப்பதற்கு இது மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது சூரிய ஒளியால் இயங்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதை இரண்டு நிறுவனங்கள் தயாரிச்சு வர்றாங்க. ஒன்று சிஎஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நேஷனல் ஏரோஸ்பேஸ் லேபரேட்டரி நிறுவனமும், இன்னொரு நிறுவனம் நியூ ஸ்பேஸ் ரிசர்ச் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம், இரண்டு பேரும் தான் இதை உருவாக்கிட்டு வர்றாங்க. ஆக்சுவலா சிஎஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நிறுவனம் இந்த ஆண்டின் முதலிலே சோதனையை வெற்றிகரமாக நடத்தியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த விமானத்தினுடைய ஹைட் மட்டும் ஸ்கேல் டவுன் மாடல்ல பதினோரு மீட்டர் லென்த்ல இருபத்தி மூணு கிலோ எடையோட வெற்றிகரமாக சோதனை நடத்தியிருக்காங்க. ஆக்சுவலா இதன் மூலமாக சுமார் மூணு கிலோமீட்டர் உயரத்துல சுமார் எட்டு மணி நேரம் விண்ணில் பறந்து வெற்றிகரமாக சாதனையை நிகழ்த்தியிருக்காங்க. ஆக்சுவலா இவங்களுடைய பிளான் படி ஃபுல் மாடலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தயாரிப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து தொண்ணூறு நாட்கள் தொடர்ந்து விண்ணில் பறக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம சுமார் இருபத்தி மூணு கிலோமீட்டர் வரைக்கும் விண்ணில் பறக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த அளவுக்கு ஹைட்ல பறந்துச்சுன்னா தொடர்ந்து எதிரிகளை கண்காணிப்பதற்கு இது மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இன்னொரு சைடு வந்து நியூ ஸ்பேஸ் ரிசர்ச் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் வந்து ஸ்கேல் டவுன் மாடலை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இவர்கள் ரீசெண்டா தான் சோதனையை வெற்றிகரமாக நடத்தினாங்க. ஆக்சுவலா இதன் மூலமாக ஃபுல் டவுன் மாடலை வந்து கூடிய விரைவில் செய்வாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக வந்து பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம சிஎஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனத்தினுடைய விமானத்தை கொண்டு போய் ராணுவத்தினுடைய பயன்பாட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக வந்து பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.